கத்திரிக்காயை வச்சு ரொம்ப டேஸ்டான கிறிஸ்பியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கத்திரிக்காய் மிளகு வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கத்திரிக்காய் மிளகு வறுவல் செய்யறதுக்கு ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் இருந்தால் போதும், குயிக்கான டைம்லேயும் செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த கத்திரிக்காய் மிளகு வறுவல் செய்யறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கலாம். இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, அது வந்து அந்த கலவை வந்து கெட்டியாக இருக்கணும், அந்த பதத்துக்கு தண்ணி சேர்த்து இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஸ்பூன் இல்லை விஸ்க் இந்த மாதிரி எது வேணால் யூஸ் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் கத்திரிக்காயை வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். நான் வந்து அஞ்சு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் கத்திரிக்காய் அஞ்சு எடுத்து அதை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். நீங்கள் கத்திரிக்காயை அந்த மாதிரி கட் பண்ணோன்னா தண்ணியில் போடும்போது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ஸோ கத்திரிக்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இந்த மாவில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த கத்திரிக்காயில் இந்த மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மாவோட பேஸ்ட் வந்து நல்லா கோட்டாக இருக்கிற மாதிரி இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே வச்சிடலாம். டென் மினிட்ஸ் ஆனதுக்கப்புறம் இதை வந்து டீப் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான அளவு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாம். போட்டோன்னே நல்லா அப்படியே பபிள்ஸ் வர்ற மாதிரி ஆகணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போது இதை கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அப்படியே எடுத்து போட்டுக்கோங்க. அப்படியே ஒட்டிருச்சுனாலும் இது கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கரண்டியை வச்சு அப்படியே இது பண்ணி விட்டிங்கன்னா அது வந்து பிரிஞ்சு வந்துடும். ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை போட்டுட்டு ஒரு த்ரீ மினிட்ஸ்க்கு எதுவுமே பண்ண வேண்டாம், அப்படியே ஃப்ரை ஆகட்டும். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிடுங்க. அப்படி ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா அப்படியே திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு ஃப்ரை பண்ணிங்கன்னா கத்திரிக்காய் வந்து நல்லா முறுமுறுன்னு ஆயிரும். இந்த பபிள்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கம்மியாகும் போது நீங்கள் அந்த கத்திரிக்காயை எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா பேட்சும் போட்டு எடுத்துருங்க. எல்லா கத்திரிக்காயும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து இந்த மைதா மாவு கார்ன்ஃப்ளவர் மாவு இதெல்லாம் வேண்டாம், இல்லை டீப் ஃப்ரை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் இந்த மாவெல்லாம் சேர்த்தாம சும்மா பொரிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாகி வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல பொடி பொடியாக நறுக்குன இஞ்சி சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடி பொடியாக நறுக்குன பூண்டு சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு ரெண்டுமே ஈக்குவல் அளவில் இருக்கணும். அதே மாதிரி ரெண்டுமே நல்ல பொடியாக நறுக்குனீங்கன்னா தான் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த பூண்டும் இஞ்சியும் அப்படியே பொரிஞ்ச மாதிரி ஆயிடணும். ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணும்போது அதோட பச்சை வாசனையும் போயிடும், இது நல்லா கிறிஸ்பியாகவும் மாறிடும். இப்போ இது கூட ஒரு பச்சை மிளகாயை நல்ல பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் இந்த மாதிரி எண்ணெயில் ஃப்ரை பண்ணும்போது காரம் வந்து கம்மியாயிரும். இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். முடிஞ்சால் ப்ரௌன் கலரில் ஆகிற மாதிரி இருந்தாலும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி எடுத்துக்கும். இந்த இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், வெங்காயம் இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துடணும். அந்த அளவுக்கு இதை வந்து வதக்கிட்டு இதில் நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்த போகிறோம். உங்களுக்கு டீப் ஃப்ரை வேண்டாம், இல்லை இந்த மாவெல்லாம் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பேனில் எண்ணெய் விட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணியும் இந்த கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம். இப்படி மாவு சேர்த்து பண்ணும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த கத்திரிக்காயை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இது கூட ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுடர் சேர்த்துக்கலாம். இந்த பெப்பர் பவுடர் தான் இந்த கத்திரிக்காய் ஃப்ரைக்கு ஒரு நல்ல ஃப்ளேவரும் காரமும் கொடுக்கும். நம்ம பச்சை மிளகாயை வந்து எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கிறங்காட்டிக்கு அது வந்து அவ்வளோ காரம் இருக்காது. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மிளகு பவுடர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இதை கிளறி விட்டுக்கலாம். மெயினாக இது எல்லாமே வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறினதுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டி கொத்தமல்லி இலை கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்டான கத்திரிக்காய் மிளகு வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் லைட்டாக மேலே வந்து கொஞ்சம் பச்சை சின்ன வெங்காயம் இல்லை பெரிய வெங்காயம் நறுக்கி போட்டு லைட்டாக லெமன் புழிஞ்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த கத்திரிக்காய் மிளகு வறுவலை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.